Ukraine Russia இடையேயான போர் மீண்டும் கடந்த சில காலமாகவே தீவிரமடைந்துள்ளது. இதற்கிடையே ரஷ்யாவின் அணுசக்தி, பயோ மற்றும் கெமிக்கல் பாதுகாப்பு படைகளின் தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் இகோர் கிரிலோவ் திடீர்னு கொல்லப்பட்டிருக்காரு. இந்த சம்பவம் சர்வதேச அளவுல பேசு பொருளாக மாறியுள்ளது. Russia Ukraine இடையேயான போர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் நடந்து வருது. அப்போது திடீர்னு Ukraine மீது Russia சிறப்பு பாதுகாப்பு நடவடிக்கையை எடுத்தது. அப்போது தொடங்கிய போர் இப்போது வரை தொடருது. இடையில் சில காலம் மோதல் சற்று குறைந்திருந்தது. ஆனால் எப்போது அமெரிக்கா உள்ளிட்ட மேற்குலக நாடுகள் தங்கள் அதிநவீன ஆயுதங்களை தாக்குதலுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு Ukraine க்கு அனுமதி கொடுத்தாங்களோ அப்போது முதலே போர் தீவிரமடைந்து விட்டது. இந்த சூழலில் யாரும் எதிர்பார்க்காத வகையில ரஷ்யாவில ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. அதாவது நேற்று மின்சார ஸ்கூட்டரில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டு வெடித்ததில் ரஷ்யாவின் அணுசக்தி பாதுகாப்பு படை நடவடிக்கைகளை கவனித்து வரும் ரஷ்ய ஆயுதப்படையின் மூத்த ஜெனரல் கொல்லப்பட்டிருக்காரு. அவர் தன்னோட அபார்ட்மெண்ட் கட்டடத்திலிருந்து வெளியேற முயன்ற போது மின்சார ஸ்கூட்டர் வெடித்ததுல அவர் உடல் சிதறி கொல்லப்பட்டதா ரஷ்ய அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. குண்டு வெடிப்புல கொல்லப்பட்ட அந்த நபர் ரஷ்யாவின் அணுசக்தி, பயோலாஜிக்கல் மற்றும் கெமிக்கல் பாதுகாப்பு படைகளோட தலைவரான லெப்டினன்ட் ஜெனரல் இகோர் கிரிலோவ் அப்படின்னுட்டு அடையாளம் காணப்பட்டிருக்கு. சரியாக அவர் கட்டிடத்திலிருந்து வெளியே வந்த போதுதான் வெடிகுண்டு வெடிச்சிருக்கு. அப்போது அவருடைய உதவியாளரும் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகி வருது. ரஷ்ய விசாரணை அதிகாரிகளும் இந்த தகவலை உறுதிப்படுத்தியிருக்காங்க. அடுக்குமாடி குடியிருப்புக்கு அருகே மிக மோசமான குண்டுவெடிப்பு ஏற்பட்டிருக்கு. இது தொடர்பான போட்டோக்கள் இணையதளத்தில் தற்போது வெளியாகியுள்ளது. அடுக்குமாடி குடியிருப்பின் நுழைவாயிலில் இரண்டு உடல்கள் ரத்த வெள்ளத்தில் கிடப்பது தெளிவாக தெரியுது. இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ள ரஷ்ய அதிகாரிகள் குற்றவியல் விசாரணையை தொடங்கியிருக்காங்க. இகோர் கிரிலோவ் கடந்த ஏப்ரல் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பயோ மற்றும் கெமிக்கல் ஆயுதப்படை பிரிவின் தலைவராக நியமிக்கப்பட்டார். அப்போது முதல் கெமிக்கல் ஆயுதங்கள் தொடர்பாக பல்வேறு பணிகளையும் ஜெனரல் இகோர் கிரிலோவ் கவனித்து வந்தார். இந்த சூழலில் தான் அவர் திடீரென எதிர்பாராத விதமாக கொல்லப்பட்டிருக்காரு. இந்த தாக்குதலுக்கு யார் காரணம் என்பது குறித்து அதிகாரப்பூர்வமா எந்த ஒரு தகவலும் இதுவரைக்கும் வெளியாகல. அதே நேரம் Ukraine பாதுகாப்பு படை வட்டாரங்கள் அல் ஜசீரா கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க தான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான பதற்றம் இதனால மெல்ல மெல்ல அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. ரஷ்ய மண்ணில் வைத்தே ஒரு டாப் கமாண்டோ ஒருத்தரை Ukraine கொன்றிருக்கிறது பரபரப்பை கிளப்பி இருக்கு. இதனால இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான மோதல் இன்னுமே அதிகரிக்கலாம் தான் அஞ்சப்படுது.